Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு பூண்டு மல்லி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதோட 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட 2 வத்தலும் ஒரு மிளகாவும் காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு மல்லி இலை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதோடவே 2 கொட்டை அளவுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இந்த மல்லி இலை வந்து நல்லா வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்டிலேயே கொஞ்ச நேரத்துக்கு வதங்கினா போதும். அந்த இலையெல்லாம் சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் ஆறுனதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா மையாக அரைக்காமல் கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதோட 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு கை அளவுக்கு நிலக்கடலை வந்து தோடு எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா முந்திரி பருப்பெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா செவந்து வறுபட்டு வரணும். கடலை எல்லாமே பாதி அளவுக்கு செவந்து வந்ததும் இதோட தாளிப்புக்காக 2 வத்தல் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட 20 பல் பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். சின்ன பல் பூண்டு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதோட சேர்த்து வதக்கும் போது வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த சாதத்தை சாப்பிடும்போது நிலக்கடலை பூண்டு எல்லாமே சேர்ந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த மல்லி இலையை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மையாக அரைக்க வேண்டாம். அரைச்சி எடுத்த மிக்சி ஜாரில் 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா அலசிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதோட நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம வதக்கி விட்டோம்னா ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இனி சாதத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் தண்ணி. இதுக்கு வந்து நான் 2 கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். சாதத்தை இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பை நாம் இதோட சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்ததும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் இதை. இனி குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். ஒரு சாப்பாடு கூட மிச்சம் இல்லாமல் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததும் மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து எடுத்துக்கலாம். நம்மளோட பூண்டு மல்லி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.